அல் கபுரு துல்மத்து, கபுர் என்பது பயங்கரமான காருருள போன்றது. காருருள்னா ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தருக்கு விளங்காது, எப்படி இருக்கு? பயங்கரமான இருள். இந்த இருளை போல தான் கபர் இருக்கும். சிராஜுஹா, அதனுடைய விளக்கு தான் அஸ்ஸலா, இந்த தொழுகை. உலகத்தில் தொழுதோம், நல்ல முறையில வாழ்ந்தோம், கபருடைய வாழ்க்கைக்கு போய்த்தா அது பிரகாசமாக மாறும். அடுத்த எல்லா கட்டங்களும் எங்களுக்கு லேசாக மாறும், நாங்கள் சொர்க்கத்துக்கு போற வரைக்கும். இது மோசமாக மாறிட்டுண்டா, கபர் இருளாக மாறிட்டுண்டா, அடுத்தது நாங்க யோசிக்கவே தேவையில்ல. சிராத்துல் முஸ்தகீம், அதுக்கு பின்னால கேள்வி கணக்கு, அதுக்கு பின்னால பயங்கரமான நரகம், அதுக்கு பின்னால பயங்கரமான தண்டனைகள். கண்ணியமான சகோதரர்களே, அலமா இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் ஒரு சம்பவத்தை பதிவு செய்தார். மிக பயங்கரமான ஒரு சம்பவம். மலக்குல் மௌத் வல் அம்பியா என்ற தன்னுடைய நூல்ல புத்தகத்தில் இதை பதிவு செய்திருக்கிறார். ஒவ்வொருத்தரும் இந்த வாழ்க்கையில ஒரு தன்னுடைய திருப்பத்துக்குரிய ஒரு கட்டமாக, ஒரு சம்பவமாக இதை கேளுங்க. ஒரு தடவை அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய ஆட்சி காலத்தில் அவன் கண்ட தர்பார் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு வாலிபர் ஓடோடு வராரு. வாலிபர் ஓடோடு வந்து சொல்றாரு, இன்னி அஸ்னப்து தம்பன் அதீமன், நான் பயங்கரமான பாவங்கள் செய்திருக்கிறேன், எனக்கு தௌபா வேண்டாம் சொன்னாங்க. அப்துல் மலிக் இப்னு மர்வான் சொன்னாரு, உனக்கு தௌபா இருக்கு, தொண்டை குழிக்கு வாரத்துக்கு முன்பதாக, உயிர் வாரத்துக்கு முன்பதாக நீ தௌபா செஞ்சா உன்னோட தௌபாவெல்லாம் ஏற்றுக்கொள்வான். வயாக்கு அணி செய்யா, எல்லா பாவங்களையும் எல்லாம் மன்னிச்சு விட்டுருவான். சொன்னாங்க, பமா தம்பு, உன்னோட பாவம் என்ன? அந்த வாலிபர் சொல்றாரு, குந்து அம்புஷுல் குபூர், என்ற வேலை என்ன தெரியுமா? நான் கொஞ்சம் கஷ்டம் வறுமை, கபர்கள்ல போயிட்டு கஃன் செஞ்சு அடக்கினதன் பின்னால கபரை தோண்டி அந்த கபரில் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய கஃன் புடவை இருக்குதானே, கஃன் புடவையை எடுத்து கிழிச்சு அதை நல்லா கழுவி அதை கொண்டு ஒரு இடத்துக்கு விற்று அப்படித்தான் நான் சம்பாதிச்சு வந்தேன். எப்படி சொல்லு? ஆனா ஃபரஐது மின்ஹா உமூரன் அம்புஷ், நான் கபரை தோண்டக்கூடிய நேரங்களில் எல்லாம் ஏறி பார்க்கும் போதெல்லாம் பயங்கரமான சில விஷயங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு நாள் ஒரு கபரை நான் தோண்டினேன். அந்த கபூர்ல ஒரு மனுஷர் அடக்கப்பட்டிருக்கிறாரு. அந்த கபூர் எப்படி தெரியுமா இருக்கி? அந்த மனிதர் கதிஷ்டால நாரா, நெருப்பு மூட்டப்பட்டு எரிஞ்சு கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவினும் அதிலிருந்து பயந்து கொஞ்சம் பின்னுக்காகி பின்னுக்கு போக ஆரம்பிச்சேன். ஒரு அசரீதி சத்தம் வந்தது, அலா தஸ்அலு அன்ஹாதர் ரஜுல், இந்த மனுஷனை பத்தி நீங்க கேட்க மாட்டீங்களா? ஃபசஅல்து, இந்த யார் என்று கேட்டேன். அந்த அசரீதி சத்தத்தில் எனக்கு பதில் வந்துச்சு. வஹுவ, இந்த மனிதர் எப்படியாப்பட்ட மனிதர் தெரியுமா? வகான முஸ்தகிப்பன் பிஸ்ஸலா, உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல தொழுகையை அற்பமாக கருதி விட்ட மனுஷன். தொழுகையை அற்பமாக கருதி விட்ட மனிதனுக்கு உண்டான தண்டனை தான் இது. மீண்டும் ஒரு நாள் நபஸ்து கபுரன் ஆகர், வேறொரு கபுரை நான் தோண்டினேன். ஃபரஐது சாஹிபஹு கத் ஹூபில வஜ்ஹுஹு இலா கைரில் கிப்லா, ஒரு மனுஷனை பார்த்தேன், அவனுடைய தலை கிப்லா அல்லாத திசை பக்கமாக திருப்பப்பட்டிருந்துச்சு. ஃபஹித்து மின்ஹு, அதிலிருந்து பயந்து பின்னுக்காகி போயிட்டு போற நேரத்தில் ஒரு அசரீதி சத்தம் வந்துச்சு. அலா தஸ்அல் ஹாதர் ரஜுல், இந்த மனுஷனை பத்தி நீ கேட்க மாட்டியான்னு ஒரு அசரீதி சத்தம் வந்துச்சு. உடனே அந்த மனுஷன் யார் என்று கேட்டேன். எனக்கு சொல்லப்பட்டுச்சு, இவர் தான் உலகத்துல வகான தாரிகன் லிஸ்ஸலா, உலகத்துல கிபிலா திசையின் பக்கம் திசை திரும்பி வாழ்நாள்ல தொழாத மனுஷன். தொழாத மனுஷனுடைய நிலைமை இதுதான். கபர்ல அல்லாஹ் ஒரு நாள் நாங்க போயிட்டு அடக்கிற நேரத்துல பார்க்கிறோமா இல்லையா? கிபிலாவின் பக்கமாக திசை திருப்பி தான் நடக்கிறோம். கபனமுடைய முகத்தை தொடர்ந்து கபிலாவின் பக்கமாக திசை திரும்பி தான் நாங்கள் நடக்கிறோம். கண்ணியமானவர்கள், உலகத்தில் அல்லாஹின் பக்கம் திசை திரும்பல்ல, பள்ளியின் பக்கம் திசை திரும்பல்ல, கிபிலாவின் பக்கம் திசை திரும்பல்ல. கபூரில் அல்லாஹ் அவனுடைய முகத்தையும் அல்லாஹ் திருப்பி விடுவான். மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, இந்த சம்பவத்துக்கு கீழால ஒவ்வொரு மனிதனும் அத்தஹதீராத் நிச்சயம் பயப்பட வேண்டிய ஒரு சம்பவம். நாங்க சில நேரத்துக்கு யோசிக்கலாம், இப்படியெல்லாம் நடந்திருக்குமாண்டு.
சவுதியில என்ற ஒரு கூட்டாளி இருக்கிறார், ஷேக் ராஷி. அவர் கிட்டத்தில் என்னோட ஒருக்க பேசிட்டு ஒரு ஆர்டிகல் ஒன்று அனுப்பினார். அவருடைய ஊர்ல இப்ப ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு சம்பவம் என்ன தெரியுமா சொல்றாரு? ஒரு பெண், ஒரு 45 வயசுக்கு ஒரு பெண் திடீர்னு வஃபாத் ஆயிட்டான். யாரும் அந்த பெண்ணை குளிப்பாட்டுறதுக்காக வேண்டி பெண்கள் முகத்தலா, அதாவது பெண்களை குளிப்பாட்டக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்களே, எத்தனையோ பேரை கூப்பிட்டாங்க, எல்லாம் வந்துட்டு திரும்பி போனாங்க. யாரும் குளிப்பாற்ற அறைக்குள்ளால நுழையிறாங்க இல்லை. எப்படி இருக்கும்? என்னண்டா போயிட்டு பார்த்தா அந்த ஜனாசாவை துறந்தா முழு உடம்பும் அப்படியே கருப்பாக மாறி, முகமும் அப்படியே பயங்கரமான கரும் தோற்றத்துல மாறி. எப்படி இருக்கு? கிட்டத்தட்ட 7 பேர் குளிப்பாற்றாக்களுக்கு கோல் பண்ணி வர சொன்னாங்க, வரல. ஒரே ஒரு பெண்மணி வந்தா, அவவையும் அவசரமாக, அந்த பெண் அவசரமாக வந்து உள்ள நுழைஞ்சதன் பின்னால கதவை மூடிட்டாங்க. அந்த பெண்ணும் பயந்து பயந்து இதை அடக்கம் செய்யணுமே என்ற நோக்குல கொழுப்பாட்டி நல்ல முறையில கஃன் செஞ்சு போட்டு அப்படியே வெளியில வந்து ஆட்கள்கிட்ட கேட்டா, இந்த நான் ஏன் எக்ஸ்பீரியன்ஸ்ல இவ்வளவு காலம் ஜனாதாக்களை நான் குளிப்பாட்டி இருக்கிறேன், ஏன் நீங்க நான் இந்த உள்ள நுழைஞ்சது பின்னால கதவை மூடினீங்க? ரெண்டாவது இந்த பெண்ணுடைய நிலைமை என்ன சொன்னாங்க. அந்த பெண்ணுக்கு சொல்லப்பட்டுச்சு, ஏன் தெரியுமா நாங்க நீங்க நுழைஞ்சதுக்கு பின்னால் அவசரமா கதவை மூடினோம், 7 பேர் குளிப்பாட்டத்துக்காக வேண்டி வந்தாங்க, யாருமே குளிப்பாட்டல்ல பயந்து திரும்பி போயிட்டாங்க, நீங்களும் போய்த்திருவீங்களோ என்ற பயத்துல தான் நாங்க கதவை மூடினோம். ரெண்டாவது கேள்விக்குண்டான பதில் என்ன தெரியுமா சொல்றா? இந்த பெண் 45 வருஷம் உலகத்துல வாழ்ந்திருக்கிறா, இவருடைய வாழ் நாட்கள்ல லா துசல்லி, இவருடைய எந்த கட்டத்திலையும் நெத்திய கீழே வச்சு இவ தொழுததில்லை. கண்ணியமான சகோதரர்களே, இது பழைய சம்பவம் அல்ல. இப்போ 5 வருஷத்துக்கு முன்னால சவுதி நாட்டில் நடந்த உண்மையான ஒரு சம்பவம். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட நிகழ்வுகள் அல்லாஹ் உண்டாக்குறது ஏன் தெரியுமா? எங்களுக்கு படிப்பினைக்காக வேண்டி. வாழ்க்கையில ஒரு நாளும் தொழுகையை விட்டுடக்கூடாது. ரியாதுல நடந்த ஒரு சம்பவத்தையும் அவர் எனக்கு அனுப்பியிருக்கிறார். ரியாதுல ஒரு வாலிபர் வாழ்ந்தார், திடீரென வஃபாத்தாகிட்டாரு.
அவரை குளிப்பாட்டுறதுக்காக வேண்டி கொண்டு வந்தா கடுமையான ஒரு நாற்றம், யாருக்கும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு இயலாது. ஒரு விதமான வாசனைகள் எல்லாம் பூசி ஒருமான முறையில கஃனிட்டு அந்த வாலிபரை அடக்கிட்டாங்க. அந்த வாலிபருடைய சகோதரரிடத்துல பேசி கேட்கப்பட்டுச்சு, ஏன் உன்னோட நானக்கு இந்த நிலைமை? சொன்னாராம், வஹுவ லா யுஸல்லி ஃபீ ஹயாத்திஹி. அவர் அவருடைய வாழ்நாட்கள்ல இந்த சகோதரர் வாழ்நாட்கள்ல அவர் வாழ்ந்தத்துல அல்லாஹ்வ இந்த கிப்லாவின் பக்கம் திசை திரும்பி நெத்திய கீழே வச்சு அல்லாஹ்வுக்கு சுஜூத் செஞ்சதே இல்லை, தொழுததே இல்லை. அதனால தான் அவருக்கு இந்த நிலைமையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் என்று தன்னுடைய சகோதரர் சொல்லி இருக்கிறார். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, இதெல்லாம் எங்களுக்கு படிப்பினையாக எடுத்துக்கொள்வோம். தொழுகை இல்லாட்டி வாழ்.